முடியும் என்றால் முடியும், வெற்றி நிச்சயம். அதாவது இது வந்து முயல் வளர்ப்புக்கு மட்டும் நான் சொல்லலைங்க. பொதுவாக வாழ்க்கையில் ஒருத்தர் எதுவாக இருந்தாலும் நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு வந்து உங்கள் மேலே வந்து தன்னம்பிக்கை இருந்தால், உங்களால் வந்து நீங்கள் நினச்சி நீங்கள் செய்கிற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் அதை வந்து கொண்டு போக முடியுங்க. இல்லை நம்மளால் அது முடியுமா முடியாதா முடியுமா முடியாதா அப்படின்னு நினச்சின்னா அது வந்து முடியாமல் போகிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து முடியும் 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 அப்படின்ற அதை வந்து ஒரு தாரக மந்திரமாக நீங்கள் எடுத்துக்கங்க. எந்த ஒரு செயலாகணும் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்தாலும் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போங்க. நான் வந்து முயல் வளர்ப்பில் வந்து வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரமாக வந்து நிறைய நான் வந்து ஆன்லைன்லாம் செக் பண்ண சொல்ல, ஒரு முயல் பண்ணையில் பார்த்தாச்சிங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தாய்முயல் வந்து ஒரே நாளில் இறந்துடுச்சு. ஆனால் அந்த முயல் பண்ணையாளர் கொஞ்சம் கூட கவலைப்படலைங்க. அந்த முயல் பண்ணையாளர் அடுத்த ஒரு மாதத்துலேயே தன்னோட முயல் பண்ணையை, அதாவது மீதி இருந்து அவர்கிட்ட ஒரு நாலு தாய்முயல் தான், அந்த நாலே நாலு தாய்முயலை வச்சு மறுபடியும் அந்த முயல் பண்ணையை டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டார். எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு நல்லா செக் பண்ண சொல்ல தான் முயல்கள் வந்து அதிகமாக குட்டி போடும் திறன் கொண்டது, முயல்களுக்கு அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அதே நேரத்தில் முயல் வளர்த்தா நல்ல வருமானம் இருக்குது. என்ன ஒன்று, நம்ம அதுக்கு முறையான தீவனம் கொடுக்கணும். நம்ம நம்ம மேலே நம்பிக்கை மட்டும் வச்சுருந்தா போதாது, நம்மக்கிட்ட நம்ம தன்னம்பிக்கை இருக்கணும். நம்ம தன்னம்பிக்கையோட முயல் வளர்க்க தொடங்கிட்டு முழு கவனத்தையும் நம்ம முயல் மேலே வச்சா ஆட்டோமேட்டிக்காக முயல்கள் வந்து மாதம் மாதம் குட்டி போடும். அதே நேரத்தில் அதை வந்து விற்பனை செய்கிற முறையை வந்து நம்மளே நேரடியாக விற்பனை செய்தால் நல்ல வருமானம். அதுக்குன்னு வந்து வேறு ஒருத்தர் நம்மளால் வந்து வளர்க்க முடியும், விற்பனை செய்ய முடியாது அப்படின்னு போயிட்டா என்ன ஆகிடுது, விற்பனை செய்கிறவங்க அது ஒரு வேலையாக செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வருமானம் தேவைப்படும். அதனால் அவங்க கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு தான் வாங்கி வச்சு கொடுப்பாங்க. அதனால் வந்து விற்பனை நம்மளே செய்கிற முறை இப்போ வந்து சுலபமாக நம்மளே பண்ண முடியும். காரணம் பார்த்தாச்சுன்னா முயல் வளர்க்குறவங்களே இன்னைக்கு குறைஞ்சிட்டாங்க. அதனால் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி முயல் வளர்க்க முன்வாருங்க. முயல் வளர்த்தா நல்ல வருமானம் இருக்குது. அதே நேரத்தில் நீங்களே நேரடியாக எப்படி முயலை விற்பனை செய்கிறதுன்றது நம்மளோட சேனல் நான் சொல்லித்தரேன். அதாவது நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் இந்த குணா ரேபிட் ஃபார்ம்ன்ற யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எதுவும் கட்டாயம்லாம் படுத்த மாட்டேன். அதே நேரத்தில் நம்மளுடைய இன்னொரு சேனல் முயல் குணான்னு ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலை நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் இதை விட விளக்கமாக பார்க்கலாங்க.